Hi friends, welcome to samayal with vlog. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 days vlog-ஐ வந்து மெர்ஜ் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ vlog-குள்ளே போகலாம். சாட்டர்டே மார்னிங், சாட்டர்டேவும் ஹேர் வாஷ் பண்ணுற பழக்கம் இருக்குது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் டே மாதிரி தான் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வாஷ் பண்ண பாத்திரம் எல்லாத்தையுமே அங்கங்கே எடுத்து வைக்கணும். அந்த ஒர்க் எல்லாமே பார்த்துட்ருக்கேன். என்னோடய க்ராக்கரி யூனிட்டை வந்து க்ளீன் பண்ணணும், ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது எல்லாமே பிளேட்ஸ் எல்லாமே அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது. அப்பப்போ எடுத்துகிட்டு டிஸ்பிளேக்கு யூஸ் பண்ணிட்டோ இல்லாட்டி பசங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே மேலேயே அடுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ கபோர்டு திறந்தப்போ இந்த காஃபி கப் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி, இதில் வந்து காஃபி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியோடு தான் இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய குக்கிங் ஒர்க் தான். இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் வச்சுட்டு சிம்பிளாக ஒரு கூட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பாவக்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணும்போதே அந்த வெஜிடபிள்ஸ் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததை ஃபீல் பண்ணேன் நான். ஸோ அதுக்கப்புறம் 11 o'clock குடிக்கிறதுக்கு இந்த யாகுல்ட்டு தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். வாரத்தில் 3 நாள் வந்து நான் இதை வந்து கன்சியூம் பண்ணுவேன் கட் ஹெல்த்துக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன்வைல் குக்கிங் பண்ணிவிட்டு மற்ற மற்ற ஃபோன் கால்ஸ் அந்த மாதிரி ஒர்க்கும் நான் பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்து டெய்லி ஒரு நிமிஷமாச்சும் பேசிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேசுகிற டைமிங்கு குக்கிங் டைமை தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிக்குவேன். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு பேசுவேன், இல்லாட்டி ஸ்பீக்கரில் போட்டுட்டு பேசிகிட்டே இருப்பேன். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி போட்டு பாவக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சுரக்காய் தான் வாங்கியிருந்தேன் இன்றைக்கி. சுரக்காயை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு கடலைப்பருப்பு போட்டு சுரக்காயில் கூட்டு பண்ணியாச்சு. அப்புறம் ரசம். ஸோ இது ஒரு சிம்பிளான லஞ்ச் தான். பட் ஒயிட் ரைஸோட சுட சுட நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம புதுசு புதுசாக ஏதாவது சமைச்சு கொடுக்கணுன்னு விருப்பப்படுவோம். அதுக்கு வந்து காயையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லி வெஜிடபிள்ஸை ஒரே சாம்பார் மாதிரி வைக்காமல், புளிக்குழம்பு மாதிரி வைக்காமல், ஒரு நாள் கூட்டு, ஒரு நாள் கடலைப்பருப்பு போட்டு, ஒரு நாள் பாசிப்பருப்பு போட்டு அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள். மசாலாஸில் கூட நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். ஒரு நாள் நான் வெங்காயம் தக்காளி போட்டேன்னா சில நாள் மிளகாய் தூளோடையே சிம்பிளாக நிப்பாட்டிக்குவேன். ஸோ என்னோடய குக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நானும் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் என்னோடய டின்னர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். சிம்பிளாக வந்து ஒரு கேட்ச் கிளிப் மட்டும் போட்டுட்டு இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன், தலை சரியாக காயாதனால. அதுக்கப்புறம் வந்து டைம் இருந்துச்சு.
வீட்டில் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு ஷர்ட்லாம் இருந்தது. இப்போல்லாம் யாரும் பழைய ஷர்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் வாங்கிக்கிறது கிடையாது. ஸோ எல்லாமே காட்டன் ஷர்ட்டு இப்போ போடுறதில்ல, கலர் ஃபேட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி இருக்கனால நான் வந்து எனக்கு கிச்சன் வேஸ்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாக்ஸஸ் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு ஒரு 4 days 5 days use பண்ணிவிட்டு வாஷும் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா திருப்பி வந்து அதை வந்து ரீசைக்கிள் பண்ணாமல் தூக்கி போட்டுருவேன். வீட்டில் துணிகளை வந்து டீக்ளட்டர் பண்ண மாதிரியும் ஆச்சு, கிச்சனை க்ளீனிங்காக வச்ச மாதிரியும் இருக்குது. ஏன்னா கிச்சன் கிளாத்ஸ் எல்லாமே மைக்ரோ ஃபைபர் கிளாத்ஸ் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ வேஸ்டேஜ் கான்செப்டில் வரும். எனக்கு வந்து அந்த ஷர்ட்டை வந்து அப்படியே தூக்கி போட்டிருக்கலாம், இல்லை யாருக்காவது கொடுக்கலான்னா யாரும் வாங்குறதுக்கு இல்லை எங்கள் ஏரியாவில். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல பியூர் காட்டன். ஸோ நம்ம வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கனால நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். உங்ககிட்டயே அந்த மாதிரி நல்ல திக்கு நல்ல குவாலிட்டியான காட்டன் யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து next day vlog Sunday morning வந்து பார்த்திங்கன்னா எந்திரிக்கும் போதே டைம் வந்து 8:10 ஆகிடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு நான் எதுவும் செய்யலை, ப்ரெட்டும் ஆரஞ்சு ஜூஸும் நான் கன்சியூம் பண்ணிக்கிட்டேன். பசங்க எல்லாருக்குமே சத்து மாவு கஞ்சி போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் குக்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, நான் மட்டும்தான் இருந்ததுனால இன்றைக்கி எனக்கு சாம்பார் தூள் அதெல்லாம் அரைக்கணும், அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு எல்லாமே கொஞ்சம் மிளகாய் மல்லி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பல்காக கொஞ்சம் பெரிய லெவலில் வேணும் அப்படிங்கிறனால நான் மளிகை கடைக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்து வர வச்சுருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணிட்டோம்னா அவங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூட்டையில் தான் போட்டு கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி வீடியோக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். வெயிலும் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அடிக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைக்கணும். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து பயங்கர டார்க்காக இருக்க மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல, பட் காரம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சாம்பார் தூள்லாம் இந்த மாதிரி 6 months once 4 months once அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் நான் வெளியில் வாங்க மாட்டேன். இன்றைக்கி இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் vlog எனக்கு வந்து இந்த மாதிரி பொடியெல்லாம் அரைக்கிற மாதிரி ஆகிடுச்சு. மற்ற கிச்சன் ஒர்க் எதுவும் நான் இன்றைக்கி பண்ணலை. ஸோ மண்டே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து இட்லி மிளகாய் பொடி காலி ஆகிடுச்சு, பூண்டு பொடியெல்லாம் காலி ஆகிடுச்சு. அது எல்லாமே இன்றைக்கி வறுத்து அரைச்சி அது அதுக்கான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். எனக்கு இன்றைக்கி டே வந்து பயங்கர ப்ரொடக்டிவாக இருக்கும். இந்த சாம்பார் தூளோட ஒரு டெடிக்கேட்டடான ஒரு வீடியோ வந்து எவ்வளோ எவ்வளோ போடணும், என்ன ஏது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எல்லா பொருளையும் எடுத்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு அளந்து எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
ஒவ்வொரு மசாலாக்குமே ஒவ்வொரு மெஷர்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு வீட்டில் சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி அரைப்பாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் அரைக்கிற மாதிரி தான் நான் அரைச்சிக்கிறேன். எல்லாமே நான் இந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து வேவிங் மிஷின் வச்சு நான் வந்து எடை போட்டு தான் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து அந்தளவுக்கு எக்ஸாக்டாக தெரியாது அப்படிங்கிறதுனால ரெசிபி எல்லாமே எங்கள் மாமியாரோடது, அம்மா வீட்டோடது அந்த மாதிரி தான். அது எல்லாமே நோட்டில் எழுதி வச்சு அதை வந்து நான் தேவைப்படும் போது பார்த்து எழுதிக்குவேன். என்ன மாதிரி நோட்டில் எழுதி வச்சு யூஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னைக்கெல்லாம் லீஷரான டைம் கிடைக்குதோ அந்த டைமிங்கில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்டை நீங்கள் மேக் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். அது சத்து மாவாக இருக்கலாம், பசங்களுக்கு ஹெல்த்தியான பயோட்டின் லட்டாக இருக்கலாம், இல்லாட்டி பீனட் பட்டர், அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான வேர்ஷனை வீட்லேயே செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வீட்லேயே பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வாங்கி கொடுக்கறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல. இந்த சாம்பார் தூள் வந்து அரைக்கும்போது பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும். தூளில் வந்து அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து கிடையாது. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். பட் பவுடரும் போடுறவங்க இருக்காங்க. பட் நான் வந்து சாம்பார் பருப்பு வேக வைக்கிறதுக்கு கூட இந்த கட்டி பெருங்காயம் தான். இதை கொஞ்சம் நேரம் வெயில்லையே வச்சுருந்தோம்னா அப்படியே மெல்ட் ஆகிடும். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதை ஓப்பனாக வச்சோம்னா நல்லா கல் மாதிரி ஆகிடும். அதை வந்து உடச்சி குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கிட்டோம்னா பருப்பு வேக போடும்போதெல்லாம் குட்டி குட்டி க்யூப் வந்து எடுத்து போட்டுக்கலாம். நான் சாம்பார் வேக வைக்கும்போது அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி தனியாத்தூளும் நான் அரைக்கிறேன். அதுக்கும் தனியாவை தனியாக ஒரு தட்டில் போட்டு வெயிலில் வச்சாச்சு. நல்லா நசுங்கிற அளவுக்கு காஞ்சாலே போதும். ஸோ இது எல்லாத்தையுமே மிஷினில் போய் கொடுத்து அரைக்கணும். சாம்பார் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடிக்கு எல்லாத்துக்கும் தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு பாக்கி அப்படியே கவரில் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிச்சனை வந்து நான் வந்து ஆல்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பொடி இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. பூண்டு எல்லாமே நல்லா உரித்து அதை தனியாக ஒரு கடாயில் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வைக்கணும். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து, கொஞ்சமாக புளி, உப்பு இதெல்லாம் போட்டு தான் பூண்டு பொடி வந்து ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து டக்குன்னு ஒரு 3 o'clock வந்து சேஞ்ச் ஆச்சு. மழை வந்து தூர போகிற அந்த ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் முன்னாடி இல்லைன்னா வந்து இன்றைக்கி என்னோடய சாம்பார் பொடி எல்லாமே வீணாக போயிருக்கும். டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருந்தது. அதாவது என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய வச்ச மிளகாய் வந்து கையால் உடைச்சாலே உடையணும், அதுதான் அதுக்கு மெஷர்மெண்ட்டு. நல்லா காஞ்சிருந்துச்சு. ரெண்டையும் அதுக்கான டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூண்டு பொடியும் தயாராகிடுச்சு. இதையும் நான் கண்டெய்னரில் போட்டு ஃபில் பண்ணிக்குவேன். இது எல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1:45 கிட்ட ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து ஒரு 4 o'clock கிட்ட ஆச்சு. இன்றைக்கி மத்தியானம் தூக்கம் கெட்டு போச்சு.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஃபி குடிக்கிறதுக்கு பதில் மழை வேறு லைட்டாக பேஞ்சதுனால ஏலக்காய் தட்டி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காய் டீ தான் போட்டிருந்தேன். இஞ்சி டீ குடிக்கணும்னு தோணால் இஞ்சி டீ அந்த மாதிரி தான். ஒரு 3 பிஸ்கட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நல்ல எனக்கு பிடிச்ச ப்ளேலிஸ்ட்டை ரன் பண்ணிவிட்டு இந்த டீயை வந்து குடிக்க கிளம்பியாச்சு. சரி, வீட்டில் உட்காந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து அப்படியே டெரஸ் கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். வெதர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோடய சண்டே இப்படி தான் போச்சு. Vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.